எல்லாருக்கும் வணக்கம். ஸோ இன்னைக்கு நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இன்னும் ஆரம்பிக்கவே இல்லைப்பா. இன்னைக்கு வந்து லவ் அப்படின்ற ஒரு டாபிக் பற்றி எல்லாரும் இங்கே இருக்கிறோம். ஸோ எல்லாருமே அவங்கவுங்க ஒப்பீனியன் லவ்வை பற்றி சொல்ல போகிறாங்க. சரி, முதல்ல நம்ம வந்து கார்த்திக் கேட்கலாம். லவ் பற்றி உங்களோட opinion.
என்னையா
உளறி கொட்டுவாங்க ஆரம்பிக்கும் போதே.
எங்களுக்கு ஒரு
கரெக்டாக இருந்துச்சு.
நானே உங்களை சொல்ல வைக்கிறேன், சரியா? நம்ம லவ் அப்படின்ற ஒரு டாபிக் பற்றி தான் இன்னைக்கு பார்க்க போகிறோம். சரி, நம்ம சொந்தக்காரங்க எல்லாருமே இருக்காங்க. ஸோ ஒரு ஒருத்தர்கிட்ட நம்ம லவ் பற்றி கேட்க போகிறோம். நான் ஃபர்ஸ்ட் வந்து என்னோட ஹஸ்பண்ட் வந்து ஆரம்பிக்கிறேன். லவ் பற்றி உங்களோட ஒப்பீனியன் என்ன சொல்லுங்க?
ஒப்பீனியன்.
என்ன சொல்லணும்?
லவ்வரையா?
நான் எப்படி சொல்ல முடியும்? லவ்னா என்னங்க? லவ்னா என்ன?
English alphabet.
காதல்னா என்ன?
மோதல்.
மோதல் பின் காதல்.
ஐயோ, அவங்க பேசிட்டோம். உங்களுக்கு டேர்ன் வரும்போது சொல்லுங்க. லவ்னா என்ன, காதல்னா என்ன? உங்களை பொறுத்த வரைக்கும் நீங்க பிறந்து இவ்வளவு வருஷம் ஆயிருக்கு. எத்தனை வயசு உங்களுக்கு? சரி, அதெல்லாம் சொல்ல வேணாம், ஓப்பனா நம்ம.
28.
ஐயோ, அதெல்லாம் வேண்டாம், விட்டுருங்க. தெரியாம வயசு பத்தி சொல்லிட்டு அப்புறம் அவங்க வயசு சொன்னா என் வயசு சொன்னோம்.
28 தானே சொல்லியிருக்கீங்க.
28 தானே சொல்லியிருக்காங்க.
அதை விட கம்மியா சொல்லிக்கோங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
30 + 18 + GST.
Right, okay.
வியாபாரத்துல இருக்கான் பாத்தியா?
ஓகே, காதல் அப்படின்ற ஒரு விஷயம், நீங்க குழந்தை பருவத்துல இருந்து இப்ப வரைக்கும் உங்களுக்கு திருமணம் ஆயிடுச்சு. ஸோ இப்போ வரைக்கும் உங்களுக்கு வந்து எப்படி அது வந்து அதோட இம்பாக்ட் இருக்கு, எப்படி அதை நீங்க பாக்குறீங்க? காதல் நல்லதா கெட்டதா? காதல் பண்ணலாமா பண்ணக்கூடாதா? உங்களுக்கு அது வந்திருக்கா, இல்ல நீங்க அதை எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணதே இல்லையா? உங்களை யாராவது லவ் பண்ணியிருக்காங்களா? இந்த கேள்விக்கெல்லாம் பதில் சொல்லுங்க.
காதல் பண்ணலாம், பண்ணிட்டு அவங்களே கல்யாணம் பண்ணிக்கணும்.
காதல் பண்ணலாம், பண்ணிட்டு அவங்களுக்கு அப்பயே நீங்க பண்ணல, லவ் பண்ண கல்யாணம் பண்ணல.
யாரையும் லவ் பண்ணல.
உங்களை யாராவது லவ் பண்ணிருப்பாங்கல்ல?
அது என்ன தெரியல.
நிஜமாவே பண்ணலையா?
பின்ன என்னடா பண்ண டீனேஜ்ல?
இங்க பாருங்க, அதாவது காதல் வந்து பண்ணாங்கன்னு சொன்னவங்களுக்கு கூட நம்பிடலாம். ஆனா காதலே பண்ணலன்னு சொல்றவங்கள நம்பவே கூடாது.
வந்துட்டாயா வந்துட்டாயா.
ஏன்னா வந்து அது வந்து ஏதாவது ஒரு ஸ்டேஜ்ல ஏதாவது ஒரு விஷயத்துல அது இருக்குதான் செய்யும். அது இல்லைன்னு சொல்றது வந்து பொய், ஹம்பக். மேபி அது உங்களுக்கு அதுதான் காதல்னு தெரியாம இருந்திருக்கலாம். ஆனா நீங்களும் காதல் பண்ணியிருந்திருக்கலாம். என்ன கரெக்ட்?
அதான் காதல் தெரியாம பண்ணிட்டோம்.
அதான் என்ன பண்ணீங்கன்னு தான் கேக்குறோம், சொல்லுங்க. பண்ணிட்டோமா?
அந்த விளைவு தான் நீங்க ஷூட் பண்ணிட்டு இருக்கீங்க.
ஆத்தா, பையனை கூட்டிட்டு போய் வேப்பல் அடிக்கணும் போல் இருக்குது. நீ சிரிக்காத ஆத்தா.
பண்ணிட்டோம்னு சொல்றீங்க, அப்புறம் பண்ணலன்னு சொல்றீங்க.
சரி சரி, அது
<laughs> அப்புறம் எங்க அக்கா பண்ணு, அப்புறமா உன்ன பண்ணுன்னு சொல்லுங்க.
ஆமாம்.
ஆமாலாம் இல்ல, நீங்க உங்களுக்கு என்ன தோணுதோ சொல்லுங்க.
பிட் அடிக்க கூடாது, ஸ்கூலாக
சரி, முடிஞ்சு அவ்வளோதான்.
லவ் பண்ணிருக்கீங்களா?
ஆமாம், லவ் பண்ணியிருக்கேன். ஃபஸ்ட்டு அம்மா பண்ணேன், இந்த அக்கா பண்ணேன், அடுத்து ஒன்றி பண்ணியிருக்கேன்.
யார பண்ணீங்க? இந்த அவ சொன்னதெல்லாம் சொல்லக்கூடாது.
ம்.
நீங்களா சொல்லுங்க.
வேறு ஒன்றும் தவறு.
சரி, பாவம் விட்டுருவோம் அவங்கள. ஸோ அடுத்து கார்த்திக்.
ஆ சரி.
இல்லை இல்லை, அங்கே தான் கசகச சத்தம் கேட்டுச்சு. அவங்கள எப்படிங்க
ஏ சீரியஸாக ஜென்டில்மேனாக இருக்கணும். 1 2 3.
சரி, அடுத்து கார்த்திக் தான்.
இது கார்த்தி கார்த்தி யோசிச்சுக்கிட்டு, கார்த்தி யோசிச்சுக்கிட்டு.
இப்போ நம்ம வந்து இதே ஓகே.
எனக்கு வச்சா
வேற யார் ரெடியா இருக்கீங்க?
ரெடியாக இருக்கேன். ரெண்டு பேருமே கரெக்டாக இருக்கும். அவன் அலைபாயுதே ஸ்டோரி தான் வச்சிருக்கான்.
சரி, இங்க
ஆ சரி, ஓகே. நீ வாமா, இங்கே வாமா,
இங்கே வந்து
வாங்க.
இங்கே வா.
இல்லை, அல்ல, அங்கேயே அங்கேயே உட்காரட்டும், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஃபஸ்ட்டு கார்த்திக்
ஏ இல்லை, உன்னோட opinion, உன்னோட opinion.
What is love?
சரி, அங்கே திரும்பி போகலாம்.
நீ பார்த்த படங்களை வச்சோ, படித்ததை வச்சோ, உன்னோட ஆம்பியன்ஸ் வச்சோ நீ
Finish.
Love பார்த்த வரைக்கும் அதான் உண்மையான லவ்.
இல்லை, அதை பற்றி கொஞ்சம் டெஸ்கிரைப் பண்ண. ஷாஜகான் மும்தாஜ் லவ் பற்றி.
அதான் தாஜ்மஹால் கட்டியிருக்காரு.
Button.
தாஜ்மஹால் கட்டினா
ம்.
ஓ, தாஜ்மஹால் கட்டினா அது உண்மையான லவ்வா?
அவனோட இதில் சொல்லிட்டு நம்ம அதை திணிக்கக்கூடாது அவன்கிட்ட.
இல்ல, அதான் கேக்குறேன்.
அது அது கட்டுறது சர்வசாதாரணம், லவ்க்காண்டி கட்டியிருக்காரு, பெரிய விஷயம்.
நிறைய பேர் வந்து கடந்து வந்திருப்போம். ஸோ யார் மேலேயாவது உங்களுக்கு வந்து அந்த அபிப்பிராயம் வந்திருக்கா? இந்த மாதிரி ஒரு பொண்ணு நமக்கு வந்தா நல்லா இருக்கும், ஸோ இந்த பொண்ணு வந்து எனக்கு கண்டிப்பா லவர் ஆகணும், ஒய்ஃப் ஆகணும், அந்த மாதிரி ஃபீல் ஆயிருக்கா? கண்டிப்பா லவ் பண்ணணும்னு அவசியம் இல்லை, ஃபீல் ஆயிருக்கலாம்.
இல்லை, இதை ஏதாவது ஒரு பாயிண்ட் இருக்குல்ல, வேண்டாம் அப்படின்னு டிசைட் பண்ணது ஏதாவது ஒரு பாயிண்ட் இருக்குல்ல?
அரேஞ்ச் மேரேஜே கரெக்டாக இருக்கும். அதை நான் எப்படி சொல்லுவேன்?
ஓப்பனா பேசுங்க, ஒன்றும் இல்லை. இல்ல, முதல்ல வந்து ஒரு பொண்ணு பிடிச்சிருக்கு, அந்த பொண்ணு வந்து லவ் பண்ணா நல்லா இருக்கும்னு தோணுச்சு. அப்புறம் இப்ப பிடிக்கல, இப்ப வந்து லவ் அரேஞ்ச் மேரேஜ் தான் பெஸ்ட் அப்படின்னு தோணுது. இந்த ரெண்டு கான்ட்ராடிக்ஷனுக்கும் என்ன ரீசன் கேக்குறேன்.
இடையில என்ன நடந்துச்சு?
வேற அந்த பொண்ணு கல்யாணம் ஆயிடுச்சு.
அவங்க கதையை கேட்டா உங்க கதையை சொல்லிட்டு இருக்கீங்க.
மனசுல இருந்து வந்துருச்சு.
இன்னைக்கு தாஜ்மஹால் கட்டி வச்சாண்டா, எவளாச்சும் ஒரு செங்கல் நட்டு வச்சாளா? நம்பி விடாதே.
ஏதாவது ஒரு காரணம் இருக்குல்ல, ஸ்ட்ராங் ரீசன் இருக்கணும். சும்மா சாதாரணமா எனக்கு லவ் மேரேஜ் வேண்டாம், அரேஞ்ச் மேரேஜ் தான் வேணும்லாம் யாரும் சொல்ல மாட்டாங்க. அப்ப அந்த அளவுக்கு ஒண்ணு ஒரு வலியை கொடுத்துருக்கணும், இல்ல அந்த அளவுக்கு ஒரு வெறுப்பு வந்திருக்கணும், ஏதோ ஒன்று நடந்திருக்கணும், சம்திங். அது என்னன்னு கேட்கணும்.
இப்போ லவ் வந்து உண்மையாக இல்லை.
லவுட் லவுடா லவுடா.
ஓகே, ஸோ உங்களுக்கு வந்து ட்ரூனஸ் இல்லை. ஓகே, அடுத்து கார்த்திக். இந்த கார்த்திக் வந்து அவங்களோட ஒப்பீனியன் சொல்லுவாங்க லவ் பத்தி. சொல்லுங்க கார்த்திக்.
சொல்கிற அளவுக்கு ஒன்றும் பெரிய வரலாறுலாம் கிடையாது. இப்போ நான் என்ன சொல்கிறதுனா,
நான் சொல்றதெல்லாம் கற்பனை, கற்பனை மட்டும்.
இல்ல, இப்ப நான் என்ன சொல்ல,
இல்ல ரெண்டு மூஞ்சி என்ன பாக்குது?
So let him talk, let him talk.
இல்லை என்ன சொல்லணும், என்ன சொல்கிறீங்க?
இல்லை, your opinion about love.
அதாவது லவ் பத்தி உங்களோட அபிப்பிராயம். அபிப்பிராயம் அவ்வளவுதான்.
லவ் அப்படிங்கிறது கொஞ்சம் வெயிட் பண்ணுப்பா, தண்ணி
கடல்லே இல்லையா?
வந்து இப்ப நான் என்ன உங்கள்ட்ட சொல்றது?
உங்க ஒய்ஃப் இருக்கிறதுனால ஃபீல் பண்றீங்களா?
கேமரா ஓடனா வார்த்தை வர மாட்டேங்குது.
கேமரா வந்து என்ன
தம்பி கொஞ்சம் ஒரு நிமிஷம் ஆஃப் பண்ணு.
ஸோ இப்போ வந்து லவ் பற்றி நான் என்னோட பர்சனல் அபிப்பிராயம் நான் சொல்கிறேன். ஆக்சுவலி லவ்ன்றது ஒரு வண்டர்ஃபுல் ஃபீலிங். அதை வந்து ஃபஸ்ட்டு வந்து சாரி ஜென் அண்ட் லேடி தான் பண்ணணும் அப்படின்றதே கிடையாது. இண்டிவிஜுவலாக வந்து ஒரு லேடி லேடி பண்ணலாம், ஒரு ஜென் ஜென் பண்ணலாம், ஒரு அம்மா வந்து ஒரு பையனையோ பொண்ணையோ பண்ணலாம்.
அது வேற டாபிக்.
ஸோ இந்த மாதிரி பண்ணிக்கலாம் நம்ம. ஆனால் வந்து நீங்கள் கேட்கலாம், இது வந்து ஒரு சப்பக்கட்டு கட்டுற மாதிரி இருக்குது, நீங்கள் ரியலான லவ் பற்றி பேசுங்க நீங்கள் சொல்லலாம். ஸோ அப்படி சொல்கிறதா இருந்தால் என்னோட ஒப்பீனியன் என்ன அப்படின்னா, லவ் பண்ணலாம், தப்பே இல்லை. பட் லவ் பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த பர்சனை மேரேஜ் பண்ணும்.
ஐஷ்ணு கேட்டுக்கோடா.
அண்ட் இல்லை, அவன் நாளைக்கு என்னோட பையனே லவ் பண்ணாலும் அது வேலிட் ரீசனாக இருந்தால் நான் அக்செப்ட் பண்ணுவேன். வேலிட் ரீசனாக இருந்தால் நான் அக்செப்ட் பண்ணுவேன்.
அதாவது வாய்க்கு வந்தபடி எல்லாம் பேசக்கூடாது, எதா இருந்தாலும் நியாயமா பேசணும்.
ஸோ லவ் பண்ணுறது தப்பு இல்லை. பட் லவ் பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த பர்டிகுலர் பர்சனே மேரேஜ் பண்ணணும். அண்ட் என்னை பொறுத்த வரைக்கும் என்ன அப்படின்னா, லவ் பண்ணுறதுக்கு முன்னாடி அதோட ப்ரோஸ் அண்ட் கான்ஸ் பற்றி யோசிச்சுக்கணும். ஃபர்ஸ்ட் என்ன அப்படின்னா, இது நம்ம ஃபேமிலிக்கு செட் ஆகுமா ஆகாதா? ஒரு பொண்ணு லவ் பண்ணுறோம், ஆனால் நமக்கு ரொம்ப பிடிக்குது. ஆனால் லவ் பண்ணும்போதே நமக்கு என்ன தோணும் அப்படின்னா, பரவாயில்ல ஃபேமிலிக்கே செட் ஆகலைனாலும் பரவாயில்ல, நமக்கு பிடிச்சிருச்சு, நமக்கு வேணும் அப்படின்னு தான் தோணும். இதான் உண்மை. ஏன்னா அந்த டைம்ல அந்த செகண்ட்ல வேற எதுவுமே பெருசாக தெரியாது, அது மட்டும் தான் பெருசாக தெரியும். ஏன்னா அந்த டைம் வந்து அந்த அது அது ஒரு என்ன சொல்றது, ஹார்மோனல் இம்பேலன்ஸ் தான் அது. வந்து நம்ம ஒரு ட்ரூ லவ் அப்படின்னு நம்ம நினச்சோம் அப்படின்னா, எல்லா சுச்சுவேஷன்ஸையும் பார்த்து எல்லாத்துக்கும் அடாப்டபிளாக இருந்தால் மட்டும்தான் அது ஒரு ட்ரூ லவ்னு நம்ம எடுத்துக்க முடியும். அல்லாமல் எனக்கு அவங்க அழகாக இருக்கிறதுனால பிடிக்கும், அவங்க கிட்ட ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கும்போது, நம்ம மேலே வந்து அதிகப்படியான அன்பு காட்டும் போது அது வரும் இல்லையா? ஸோ அப்போ நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னா, லவ் வந்துச்சு அப்படின்னா அது வந்து கண்டிப்பாக மேரேஜில் முடியுன்ற ஒரு கான்ஃபிடென்ட் இருந்தால் ஃபர்தராக ப்ரொசீட் பண்ணுங்கள். இல்லைன்னா நல்லா ஜாலியாக சைட் அடிச்சுட்டு என்ஜாய் பண்ணிட்டு போயிட்டே இருக்கலாம். ஸோ இது என்னோட ஒப்பீனியன். வேறு எதுவும் இதில் கேள்வி இருக்கா?
இப்போ கேளுடா ராகுல், கோகுல்.
வைஷ்ணவ் நீ தான் கரெக்டாக கேட்டு முடிச்சுக்கணும்.
பாசம் காட்டுறதுதான் லவ்வா?
பாசம் காட்டுறதும் லவ் தான். ஆனால் ஒரு ஆணுக்கும் பெண்ணுக்கும் இருக்கக்கூடிய லவ் வந்து பாசத்தையும் தாண்டி அது கொஞ்சம் அதுக்கும் அதிகமாக
அந்த ஸ்டார்டிங்ல இருக்க பாசம் கடைசி வரைக்கும் இருக்குமா?
கண்டிப்பாக இருக்கும்.
இருக்காது. எந்த ஒரு ரிலேஷன்ஷிப்புமே ஸ்டார்டிங்ல உள்ள அன்பும் அதோட அரவணைப்பும் நடுவில் இருக்காது. அந்த வெற்றிடத்தை தாண்டி நம்ம கரெக்டாக அவங்களே நினச்சிட்டு போனாதான் அது வந்து கடைசி வரைக்கும் ஸ்மூத்தாக போகும். கல்யாணம் ஆனவங்க உங்ககிட்டே கேட்குறேன், ஃபர்ஸ்ட் இருந்த லவ்வுக்கும் இப்போ இருக்க லவ்வுக்கும் அதே லவ் இருக்கா இல்லை ஒரு
இல்லை.
ஃபர்ஸ்ட் இருந்த லவ்வுக்கும் இப்போ இருந்த லவ்வுக்கும்
இம்பேலன்ஸ்?
என்ன தெரிகிறது?
அதெல்லாம் குறையல.
இல்லை, ஒவ்வொருத்தங்களுக்கும் ஒரு மாதிரி
ஜூம்ல பதில் சொல்ல விடுங்க. நான் ஜூம்ல பதில் சொல்ல விடுங்க. நான் யாரும் சொல்ல விட மாட்டீங்களா?
அதேதான், ஒரு ஒருத்தங்களுக்கும் ஒரு ஒரு மாதிரி.
ஏய், ஒரு பதில் வாயிலிருந்து வர மாட்டேங்குது.
இல்லை, உங்களோட பாயிண்ட் ஆஃப் வியூ அப்படி இருக்கும், ஆனால் உங்களோட பார்ட்னரோட பாயிண்ட் ஆஃப் வியூ வேற மாதிரி இருக்கும்ல.
கரெக்ட், எக்ஸாக்ட்லி.
இல்ல, எனக்கு நல்லா இருக்கு.
எனக்கு இப்போ
எனக்கு இருக்கு.
இல்ல, கோகுல் சொல்றது கரெக்ட்.
இல்லை இல்லை, இதில் ரெண்டு விஷயம் இருக்குது.
அதாவது
நான் கரெக்டாக சொல்கிறேன். இப்போ வந்து நம்ம வந்து எவ்வளோ தூரம் அவங்கள அலோவ் பண்ணுறோம், அதே அளவுக்கு எவ்வளோ தூரம் அவங்க நம்மளை அலோவ் பண்ணுறாங்கன்ற வச்சு தான் இருக்குது. ரொம்ப எப்படி சொல்கிறது, நம்மளை எப்படி ட்ரீட் பண்ணுறோமோ, நம்ம மைசெல்ஃப் உங்களை எப்படி நீங்கள் ட்ரீட் பண்ணுறீங்களோ அதே மாதிரி தான் பார்ட்னரை ட்ரீட் பண்ணணும். ஸோ அந்த கேப் இருந்துச்சு அப்படின்னா பிரச்சனை இல்லை. இவங்க இப்படி தான் இருக்கணும், ஆனால் நான் அப்படி இருப்பேன்.
இல்ல, கோகுல் கேட்டது வந்து கரெக்டான கொஸ்டின். எந்த ரிலேஷன்ஷிப்லயுமே வந்து ஆரம்பத்துல நல்லா இருக்கும், போக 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 அது வந்து குறையறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆனா இது எல்லா பார்ட்னர்ஸ்க்கும் சூட்டபிள் இல்ல. நீ சொன்ன மாதிரி எல்லா பார்ட்னர்ஸும் ஒற்றுமையாவும் இல்ல, எல்லா பார்ட்னர்ஸும் சண்டை போட்டுட்டும் இல்ல. It depends அவங்களோட சுச்சுவேஷன், அவங்களோட என்விரான்மெண்ட், அவங்க வளர்ந்த விதம் எல்லாமே.
இல்லை, எந்த விஷயமுமே ஸ்டார்டிங்கில் எப்படி இருந்துச்சோ அதே மாதிரி எண்ட் வரைக்கும் போகாது.
எண்டு வரைக்கும் போகாது.
அதுதான் அதோட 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 அடுத்த நிலையே அதுதான், பரிணாம இதுவே அதுதான்.
ஒண்ணு அது பாசிட்டிவாவும் இருக்கலாம், நெகட்டிவாவும் இருக்கலாம். கரெக்ட்.
நீங்க சொல்லுங்க.
அவ்வளோதான், முடிச்சாச்சு. நீ என்ன மறுபடியும்? இல்லை, எல்லோரும் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ண வேண்டியதுதான். இது ஒன்றும் பெருசாக மூடி மறைக்கிறதுக்கெல்லாம் எதுவும் இல்லை. நான் ரொம்ப ஷையாக ஃபீல் பண்ணக்கூடாது. இது ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் தான்.
ஆக்சுவலாக ஒரு திங் எனக்கு
ஏன்டா ஒருத்தன் மூஞ்செல்லாம் பேசிக்கிறீங்க.
வந்து ரொம்ப எனக்கு அது ஒரு டார்க்னஸ் ஒன்று இருக்குதுல்ல. Love we all know, like ஒரு பாசம் எல்லாமே இருக்கும். ஆனால் அந்த ஒரு 100% சாக்ரிஃபைஸ் இருக்கும் போத் பர்சன்ட்டையும். பிடிச்சிருக்கோ பிடிக்கலையோ, they accept their flaws. அதுதான்.
Correct, valid point.
கன்க்ளூஷனை அவன் முடிச்சிட்டான்.
இல்ல, அந்த அக்செப்டன்ஸ் இல்ல, அக்செப்டன்ஸ் இல்ல அப்படின்னா அது லவ்வே இல்ல.
எனக்கு வீடியோ கிடையாது.
கண்டிப்பாக.
அந்த அக்செப்டன்ஸ் இல்லாம தான் இன்னைக்கு நிறைய மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்ஸ் இருக்குது. நான் சொல்றேன், யாருமே வந்து பார்ட்னர்ஸ் இடையில 100% பர்ஃபெக்ட் கிடையாது. இப்போ நான் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா நான் எடுத்ததை எடுத்த இடத்துல வைக்க மாட்டேன். ஸோ அதுக்காக நான் வந்து ஒஸ்ட்டு அப்படின்னு கிடையாது. என்கிட்ட வேற ஏதாவது ப்ளஸ் இருக்கலாம், அதை அவங்க பார்க்கலாம். அதே மாதிரி எனக்கு சில விஷயங்கள் பிடிக்காதது அவங்க பண்ணலாம். ஆனால் நான் அந்த ப்ளஸ்ஸை மட்டும் எடுத்துருக்கலாம். இப்போ 100% பர்ஃபெக்ஷன் எங்கேயுமே கிடையாது. அவன் சொன்ன மாதிரி எப்போ நம்ம வந்து ஹோல் ஹார்ட்டடாக அக்செப்ட் பண்ணுறோமோ அப்போ தான் வந்து எந்த குறையுமே தெரியாது.
எனக்கு கரெக்டாக மீன் பண்ண தெரில. இப்போ நம்ம ஃப்ரெண்டுன்னு ஒருத்தங்கிட்ட பழகுறோம்.
இல்லை இல்லை, புரியுது எனக்கு. அது ஒரு கிரே ஏரியா தான்.
ஒரு கிரே ஏரியா கரெக்டாக சொன்னோம்.
பட் லவ்வோட பியூட்டியே அதான் ஆக்சுவலாக.
அதுதான் பியூட்டி. ஆமாம், ஒரு நம்ம 100 பேர்கிட்ட பழகுறோம். பட் ஒரு 5 பீப்புள்ஸ் தான் ஒரு பெஸ்ட் ஃப்ரெண்ட்ஸு. அதுலேருந்து மூவ் பண்ணி தான் சம்திங் லைக் லைஃப் பார்ட்னராக ஒருத்தவங்க யாராவது ஒருத்தவங்க
அந்த 5 பீப்புளுமே உன்னோட குவாலிட்டிஸ்ல தான் இருப்பாங்கன்னு சொல்ல முடியாது. அதாவது எப்போ உனக்கு கான்ட்ராடிக்ஷனா ஒரு பர்சன்ட்ட உன்னால ஃப்ரெண்ட்ஷிப் வைக்க முடியுதோ அப்பதான் you're on the right பாத்து நான் சொல்லுவேன்.
நம்ம மைண்ட் செட்டு. ம்.
ஏன் அப்படின்னா அப்ப நீ வந்து you're always on the safer zone. நீ எப்ப நான் இருக்கிற மாதிரியே எனக்கு ஒரு பர்சன் வந்தாதான் நான் சந்தோஷமா இருப்பேன்னா நீ எப்பயுமே சந்தோஷமாவே இருக்க முடியாது.
இல்லை, அது வந்து எக்ஸ்பெக்டேஷனுக்கு பின்னாடி வர்றது தான்.
இது வந்து பார்ட்னர் ஆகட்டும், ஃப்ரெண்ட்ஷிப் ஆகட்டும், எல்லாத்துக்கும் இதுதான். ஸோ எனக்கு அகேன்ஸ்டா ஒரு பர்சன் இருந்தாலும் நான் அவங்களோட ஹாப்பியா இருப்பேன். எப்போ அப்படின்னா அவங்கள ஹோல் ஹார்ட்டடாக நான் ஏற்றுக்கிட்டு அவங்கள்ட்ட இருக்கிற ப்ளஸ்ஸை மட்டும் பார்த்தா மட்டும்தான் ஹாப்பியாக இருக்க முடியும். இல்லைன்னா அது பார்ட்னர்ஸாக இருந்தாலும் சரி, ஃப்ரெண்ட்ஷிப்பாக இருந்தாலும் சரி, பாசிபிள் இல்லை.
பாசிபிள்.